சாயப்பாவை வணங்கியும் பிரச்சனைகள் தீரல, அதற்காக வேறு சில பூஜை முறைகளும் வேறு சில விஷயங்களோ செய்யலாமா அப்படின்னு கேள்விகள் இருப்பவர்களுக்கு இது அருமையான ஒரு பதிவு. இந்த கேள்விகளுக்கு உங்கள் பதில் ஆம் என்று இருந்தால் சாயப்பா ஒரு பெரிய மாயாஜலத்தை செய்வார். இந்த வெற்றி ஒன்றே போதும் அப்படின்ற நிலைக்கு நீங்க தள்ளப்படுவீர்கள். சாயப்பாவை வணங்குறவர்கள் எல்லாம் சாயப்பா நல்லது செய்யல. அந்த வணங்குவதில் நீங்க இப்படிப்பட்ட மனிதர்களா இருந்தா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய அவர் காத்துக்கிட்டு இருக்காரு. இல்ல அற்புதத்தை உடனே செய்தும் முடிப்பாரு. நம்பிக்கையோடு இருந்து உங்க வாழ்க்கைய இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா கூட ஆறு மாதத்திற்கு பிறகு உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றத்தை தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டா பதிவை கேளுங்க.
omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கற்பனைகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள், இந்த மூன்று விஷயமும் நடந்துடுச்சுன்னா உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? உங்களுடைய தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உண்டான நாள் இந்த நாள் அப்படின்னா நீங்க நம்புவீங்களா?
இன்னைக்கு என் மனசுக்குள்ள தோன்றின விஷயத்தை நான் சொல்ல போறேன். அன்பே சாய் குடும்பம் எப்பொழுதும் சிறப்பா இருக்குதுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் எந்த அளவுக்கு தீரப்போகுது, அதை தீர்க்க முடியுமா அப்படின்ற கேள்வி எனக்குள்ள எழும்போது சாயப்பா ஏன் மனசுக்குள்ள சொன்ன வார்த்தைகளை இங்க உங்ககிட்ட சொல்லி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த பதிவு. பல நாளா தீர்க்க முடியாத பிரச்சனைகள் தீர்ந்துட்டா உங்க மனசுல எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு ஆனந்தம். இங்க எத்தனையோ பேருக்கு என்னோட பிரச்சனைகள்லாம் தீர்ந்துச்சுன்னா நான் கோயில் கூட கட்டுவேன் சாயப்பாவுக்குன்னு உங்க மனசுல ஆழமான ஆசைகள் விதைச்சிருக்கீங்க. உண்மையா? அடுத்தது, என்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்துடுச்சுன்னா என்னோட பிரச்சனைகளை யார் யாரெல்லாம் ஃபேஸ் பண்றாங்களோ அத்தனை பேருக்கும் நான் நல்லது செய்வேன் அப்படின்னு உங்க மனசுல ஆழமா கேள்விகள் எழுந்திருக்குதா? உங்க வாழ்க்கையில லட்சியமே நான் சந்தோஷமா நிம்மதியா நேர்மையான வழியில மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு உங்க மனசுல அடிக்கடி ஆசைப்படுறீங்களா? எத்தனையோ ஏழைங்களை காப்பாற்றணும், உதவிகள் செய்யணும், அவங்க வாழ்க்கையில இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை இல்லாத அளவுக்கு நான் அவங்களுக்கு கருத்துக்கள் மூலமாகவோ இல்லை பண உதவிகள் மூலமாகவோ இல்லை அவங்களுக்கு எந்த இடத்துல உதவி பண்ணா அது நிரந்தரமா அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கும் அப்படின்னு நினைச்சு ஏங்குறீங்களா? ஸோ இந்த கேள்விகளுக்கு பதில்கள் இருக்கிறவங்களுக்கு ஆம் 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 அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில அவர்களுடைய கனவுகள் சீக்கிரமா நிறைவேற போகுது. அப்ப நாம இந்த இடத்துல உறுதிப்படுத்தும் விதமா வாழணும். இப்ப இந்த கேள்விகளுக்கு பதில்கள் எஸ்ன்னு சொல்லிட்டீங்கன்னா இது உங்களுக்கான பதிவு. ஸோ உங்க கனவுகள் நிறைவேற போகுது, உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்க போகுது. ஏன்னா மழை வரும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நடக்கும், அதை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். அதிகமாக வெயிலாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மழை வந்தே சேரும். மழை காலத்துலேயும் மழை நிச்சயமாக இருக்கும். நம்ம ஈஸியாக ஓரளவுக்கு அசம்ஷன் பண்ணிடலாம். அப்போ நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய அதிசயங்களுக்கும் அற்புதங்களுக்கும் இது அடிப்படையா இங்க அமையுது. அப்போ கடவுள் நமக்கு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு சில அறிகுறிகளை இதன் மூலமா ஏற்படுத்துறாரு அப்படின்னு எனக்கு காலையில ஒரு இன்டென்ஷன். என்னுடைய இன்டென்ஷன் எப்பயுமே நூறு சதவீதம் நூறு சதவீதம் இல்லை, அதுக்கு மேலே ஃபுல்லா நடக்குது. ஏன்னா கடவுள் கூட அதிகமா என்னோட மனசை கொடுத்துருக்க. உங்களை பத்தி பேசும்போதோ இல்லை உங்களுடைய பதிவுகளை நான் கேட்கும் போதோ, ஆடியோ பதிவு வாட்ஸ்அப்பில் எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கிறாரு. கடவுளை பத்தி தான் இங்க ஒரு டிஸ்கஷன் நமக்குள்ளே போயிட்டு இருக்குது. உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களும் கடவுள் எனக்கு தெரியப்படுத்துறாரு. அதன் மூலமா கேள்விகளும் உங்களுக்கு கொடுக்குறாரு. அதே போல இந்த ஸ்டேட்டஸ்ல சில கான்ஃபிடன்ஸ் சாங்ஸ் அதை எடிட் பண்ணி அதையும் வைக்கிறதுக்கு கடவுள். ஏன்னா எந்தெந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் நம்ம செய்யணுன்றது கடவுளுடைய விருப்பம். நான் கூட நினைப்பேன், நம்ம ஸ்டேட்டஸ் வச்சு பின்னாடி சாங் வைக்கணுமான்னு. நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஃபோட்டோ கொடுங்க, ஸ்டேட்டஸில் வைங்க, அதில் வந்து ஏதாவது ஒரு கருத்து கொண்டு வரணும். ஸோ கருத்துக்கள் அதிகரிக்கணும். ஏன்னா கருத்துக்கள் இங்கே பற்றாக்குறையாக போகுது. அதனால தான் வாழ்க்கையிலையும் வாழ முடியாமல் தவிக்கிறோம். கெட்டு போகிறதுக்கு கோடி வழிகள் இருக்கு, ஆனால் உருப்படியாக வாழ்வதற்கோ சில வழிகள் மட்டும்தான் இருக்குது. அறுபதை தாண்டினவங்க தான் அந்த வழியில பயணிக்கிறாங்க. இருபதுல இருந்து அறுபது வரைக்கும் அந்த வழியில பயணிக்கல. வேற வழி இல்லாம கடவுளுடைய பாதையை தேர்ந்தெடுக்க கூடாது. ஒரு ஏஜுக்குள்ளேயே கடவுள்கிட்ட போயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம், அதுல கிடைக்கக்கூடிய மன நிறைவு, அதை ஒன்ஸ் நம்ம அனுபவிச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில பல விதமான நல்ல விஷயங்களும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்க போகுது நம்ம வாழ்க்கையில.
ஸோ கெட்டு போவதற்கு கோடி வழிகள், நல்லதா மாறுவதற்கு சில வழிகள். அந்த நல்லதா மாறுற இடத்துல எல்லாரும் கிட்டத்தட்ட அறுபது வயசை தாண்டினவங்க அங்க இருக்காங்க. அதற்கு முன்னாடியே வந்து சேரலாம். அதாவது வாய்ப்புகள் இருந்தும் சந்தர்ப்பங்கள் இருந்தும் தப்பு செய்யாம இருக்கிறாங்க பாருங்க, அவன்தான் உத்தமன். தண்ணி அடிக்க பிடிக்கல அதனால தண்ணி அடிக்கல அப்படின்னு சொல்றவனு உத்தமன் நிஷ்டை சேர்க்கிறத தாண்டி அவனுக்கு அது பிடிக்கல, அவன் செய்யல. ஒருவேளை பிடிச்சிருந்தா அவன் செஞ்சிருப்பான். ஸோ பிடிச்சும் தண்ணி அடிக்கிறது கஷ் தப்பு, தண்ணி அடிக்கிறது பாவம், என் குடும்பத்தை நடுத்தெருவில் நிறுத்த நான் மிருகம் கிடையாதுன்னு நினைச்சிருக்கான் பாருங்க, அவன்தான் அந்த இடத்துல கடவுளுடைய பேர் சொல்லக்கூடிய மனுஷனா இருக்கான். அதான் நான் சொல்றேன், சந்தர்ப்பங்கள் இருந்தும் அதை அவன் பயன்படுத்திக்கல. அவன் பாவமா புண்ணியமானு பார்த்தான், கடவுளுக்கு விருப்பமா விருப்பம் இல்லாததான் பார்த்தான். கடவுளுக்கு விருப்பம் இல்லை, பாவம் வேண்டாம், விட்டான். ஸோ விட்டதால அவன் லட்சியத்தை அடைய ஆரம்பிச்சான். ஸோ பல விஷயங்கள் அன்பை சாய் குடும்பத்தில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு. இருபது வருஷமா குடி, வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் இருந்தா கூட அதையும் வித்து மகராசன் குடிச்சான், அழிச்சான். ஆனா அங்க அந்த அவருடைய மனைவி அன்பேசாய் குடும்பத்துல ரொம்பவும் டெடிகேஷன், இப்படிலாம் இருக்கே அப்படின்னு ஒரே விஷயம் சொன்ன, நீங்க கோவப்பட்டதால மறுபடியும் உங்க கணவருக்கு குடி அதிகமாகும், நீங்க கோவப்படாம இருங்க குடி குறையும் அப்படின்னு. ஆனா இவங்க கோவப்படாம இருந்தாங்க, குடி குறையில, மேலும் அதிகரிச்சது. ஆனா நம்ம கணக்கு என்னைக்குமே தப்பாகாது. நம்ம இன்டென்ஷன் சாயப்பா கொடுத்ததில்லை, அது தப்பாகுமா? ஆகாது. மறுபடியும் அந்த அம்மா ஒரே அழுக. கோவப்பட்டா கூட மனுஷன் மூணு பாட்டிலோட நிறுத்துவாரு. இப்ப நான் கோவப்படாம இருக்கும்போது இன்னும் ரெண்டு பாட்டில் சேர்த்து குடிக்கிறாரு.
அப்படின்னு. நான் திரும்பவும் சொன்ன அமைதி. நான் என்னன்னா மறுபடியும் அமைதின்றீங்க. என் மேல, சாயப்பா மேல, அன்பே சாய் மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா அமைதியா இருங்க, இல்லைன்னா பொங்கி எழுந்துருங்க. பொங்கி எழுந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய சேதாரம் நிஜமா சொல்றேன் அதிகமா இருக்கும். எது நடந்தாலும் ஜஸ்ட் வாட்ச் பண்ணுங்க. நடப்பதுக்கு அத்தனைக்கு பொறுப்பு கடவுள் தான். அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அமைதியா இருங்க. அதே நம்பிக்கையில அமைதியா இருந்தாங்க. கடவுள் கண்டிப்பா நம்மளை கைவிட மாட்டாங்கன்ற நம்பிக்கையும் நம்ம சொன்ன வார்த்தைகள் அப்படி போய் சேர்ந்தது. அவங்களுக்கும் மூன்று பெண் குழந்தைகள். அந்த முதல் பெண் குழந்தை என்கிட்ட பேசுறாங்க, அண்ணா எப்படியாவது காப்பாத்துங்க எங்க அப்பாவை, இல்லைன்னா எங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடம் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல கொடுங்க, வேலை வாங்கி கொடுங்க, நானும் என்னோட அம்மாவையும் வேலை செஞ்சு என்னுடைய ரெண்டு தங்கச்சிங்களை காப்பாத்திக்கிறோம் அப்படின்னு கண்ணீர். தொடர்ந்து மூணு மாசம் பல மோசமான விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனா எனக்கும் இதெல்லாம் நடக்கும்னு தெரியும். என்னைக்கா இருந்தாலும் ஒரு பிரச்சனை தீரணும்னா ஹை பீக்கில் போயிட்டு தான் தீரும். அதுல எனக்கு நம்பிக்கை. அப்போ இவங்களுடைய பிரச்சனைகள் அதே மாதிரி ஹை பீக்கா போச்சு. ஏன்னா கடவுள் சொன்ன வார்த்தைகள் அப்படிப்பட்டது தானே, அப்படிதானே என்னோட வாழ்க்கையிலேயே நடந்துச்சு. ஸோ என் வாழ்க்கையில மட்டுமா நடந்தது, இங்க பல பேரோட வாழ்க்கையில அப்படிதான் நடந்தது. ஒரு நீண்ட பிரச்சனைகள் இன்னும் பெருசாகும், பூதாகரமா ஆகும். அது ஆனாதான் வெற்றி, அது ஆகலைன்னா வெற்றி இல்லை. இல்லைன்னா கடைசி வரைக்கும் இப்படியே இருக்கும். மறுபடியும் ஒரு பிரச்சனைகள் வந்து வாழ்க்கை அழிஞ்சு போயிடும். அப்ப பிரச்சனைகள் வந்து வாழ்க்கை ஆரோக்கியமா இருக்கணும், பிரச்சனைகள் வந்து வாழ்க்கை அழியக்கூடாது. அப்ப இங்க பிரச்சனைகள் வருது, அப்போ வாழ்க்கைய ஆரம்பிப்பதற்கு உண்டான கட்டமைப்பு. ஏன்னா கடவுள் சைடில் இருந்து நாம இருக்கும்போது பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது மன அழுத்தத்துல சிக்காம கடவுளே இதற்கு பொறுப்பு, கடவுளே இதற்கு துணை அப்படின்னு நம்ம சொன்ன வார்த்தைகள் அதுக்கப்புறம் பயங்கர ப்ராப்ளம் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி நிறைய இடத்துல குடிச்சு எல்லாரும் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி, அதற்கு அப்புறமா அவர் தன்னுடைய செயலுக்காக வருத்தத்தை தெரிவித்து இன்னைக்கு சிறப்பான வாழ்க்கை, எந்த ஊரை விட்டு போகணும்னு நினைச்சாங்களோ அதே இடத்துல இருந்து வாழ்ந்து சாதிக்கிறாங்க. புரியுதா? அப்போ ஒரு பிரச்சனைகளுடைய ரூபம் மா பெரிய ரூபமா மாறும். மாறும் போது நீ பயப்படாத. பொங்கிட்டா மறுபடியும் அந்த பிரச்சனை கடைசி வரைக்கும் ஆறு மாசம் காத்திருந்தாங்க. மூணே மூணு தடவை தான் எனக்கு கொடுத்தாங்க. முதல்ல அந்த அம்மா பேசினாங்க, அடுத்தது மறுபடியும் பிரச்சனை அதிகரிக்குது, நான் கோவப்படாம எப்படி இருக்கிறதுன்னு கேட்டாங்க. மூணாவது அவங்க குழந்தை பேசினாங்க. இந்த மூணே மூணு பேர் தான், மூணு தடவை தான் பேசுனாங்க, மூணு தடவை தான் நம்ம பதில் சொன்னோம். அதுக்கப்புறமா அத்தனை விஷயத்தையும் சொல்லி, அண்ணா பொறுமையா இருக்கிறவங்களுக்கு கடவுள் பெரிய ஒரு மாயாஜலத்தை செய்கிறாரு, இந்த வெற்றி போதுண்ணா, இது போதும், மூணு குழந்தைங்களை நான் கரை சேர்த்துடுவேன், இந்த மூணு குழந்தைங்களோட கல்யாணத்துக்கு கண்டிப்பா நீங்களும் அன்பே சாய் குடும்பத்துல இருக்கிறவங்களும் வரணுன்றது என்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெரிய மிராக்கள். ஸோ எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சுன்னா, வாழ்க்கையில நேர்மையான வழியில டிராவல் பண்றவங்க சிலர் தான் சொன்னனே, அந்த சிலரில் அவங்களும் இருந்ததால. இது எப்படி நேர்மையான வழின்னு கேட்குறீங்களா? கடவுள் மேல பாரத்தை போட்டு நடக்கக்கூடிய கஷ்டத்தையும் துன்பத்தையும் மனசுல ஏற்படுத்திக்காம, வலியை ஏற்படுத்திக்காம, கவலைப்படாம, கண்ணீர் விடாம இருக்கிறோமே, அதுதான் நேர்மைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நம்பிக்கை. அப்படி இருந்தாங்க. இதுலேயுமே பல விஷயங்கள் நேர்மை நம்பிக்கை இல்லாதவர்கள், நேர்மை இல்லாதவர்கள் சொல்ல முடியாது, நம்பிக்கை இல்லாதவர்கள் என்கிட்ட சொன்னது ஒன்னே ஒன்று. அதை பற்றி நிறைய வரும், பிரச்சனைகள் அதிகரிக்குது, சாயப்பாவையும் வணங்குற, நான் இல்லைன்னு சொல்லல, ஆனாலும் தொடர்ந்து என் குடும்பத்தில் பலவிதமான கஷ்டங்கள் துன்பங்கள் வந்துகிட்டு இருக்குது. எங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருக்கிறவங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு ஒருத்தரை போய் பார்த்துட்டு வரலாம், அவர் சொல்லக்கூடிய விஷயத்த செஞ்சா அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்குதாமா அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் போறேன், நான் போகலாமான்னு கேட்டாங்க. நீங்க போகிறது போகாதது உங்க விருப்பம் அப்படின்னு.
அப்போ எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல நம்பிக்கை இழக்கிறோம், இன்னொரு இடத்துல நம்பிக்கை வைக்கிறோம்னா அந்த நம்பிக்கை வைக்கிற இடத்துலையும் நம்பிக்கையை இழப்போம். இப்படியும் பலர் வாழ்க்கையில இப்ப வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரி அதுலயே நில்லுங்க. அதாவது அன்பே சாய் குடும்பத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை செஞ்சா மட்டும்தான் உங்க வாழ்க்கை டெவலப் ஆகும்னு சொன்னா என்னை விட பைத்தியக்காரன் உலகத்திலேயே இல்லை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நம்பிக்கையோட செய்யுங்க, அந்த நம்பிக்கைக்கு பின்வாங்காதீங்கன்னு தான் நான் சொல்லக்கூடியது. அதே போல அன்பே சாயை நம்பி வந்துட்டீங்கன்னா பதிவை முழுவதும் கேளுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். தினமும் ஒண்ணு விடாம செய்யுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யாத வரைக்கும் வாழ்க்கையில எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது. ஸோ வாழ்க்கைன்றது வாழ்வதற்காக படைக்கப்பட்டது. வாழ்க்கைன்றது துன்பத்தை அனுபவிக்கிறதுக்காக படைக்கப்படலை. அதையும் மீறி துன்பங்கள் வருதுன்னா நாம போன போக்கு சரியில்லை, அதனால துன்பங்கள் வந்தது, இவ்வளோதான். ஸோ இதுக்கு பெருசா லெக்சர் கொடுக்க வேண்டாம், இதுக்கு பெருசா வந்து பாடுபட வேண்டாம், இதுக்கு பெருசா வந்து பதில் எங்கன்னு சொல்லி மண்டையை பிச்சுக்க வேண்டாம். துன்பத்திற்கு காரணம் நான் பொறுப்பு. ஏன்னா கடவுளோட சாயல்ல நான் இல்லை, அதனால எனக்கு துன்பங்கள் சேர்ந்தது. கெட்ட பழக்க வழக்கத்தின் மூலமா துன்பங்கள் செய்தது, கெட்ட எண்ணங்கள் மூலமா துன்பங்கள் சேர்ந்தது. ஒன்று செயல் மூலமாகவும் சேரும், இல்லை எண்ணங்கள் மூலமாகவும் சேரும். ஒரு சைராம் வீட்டுக்கு போயிருந்தேன் ரீசெண்டாக. அப்போ சொன்னாங்க, எங்கள் ஏரியா பக்கம் கார் வாங்கிட்டோம் அப்படின்னா அடுத்த நாளே அந்த காரில் ஸ்க்ராட்ச் போட்டுருவாங்க. ஏன்னா அவ்வளவு பொறாமை ஜாஸ்தி எங்கள் ஏரியாவில். இதை கேட்டு நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அப்போ மனுஷனுடைய எண்ணங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்க. ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சா அவனுக்கு நல்லது நடக்குதே அப்படின்ற ரேஞ்சில் நாம திங்க் பண்ண ஆரம்பிக்கிறோம். இந்த எண்ணங்கள் தான் உங்க வாழ்க்கையில துன்பத்தை கொடுக்குது. நீங்க ஒரு பொருள் வாங்கினா மற்றவங்க இப்படி சேதப்படுத்தினா உங்க மனசு என்ன ஆகும்? அப்போ அடுத்தவங்க பொருள் வாங்கும்போது நீங்க ஏன் ஒரு பொருளை சேதப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? சேதப்படுத்தணும்னு நினைச்சாவே மாபெரும் குற்றம்.
இனி சேதப்படுத்திட்டோம் அப்படின்னா பாம்பு கொத்த ஆரம்பிக்க போதுன்னு அர்த்தம், பாம்பு துரத்துதுன்னு அர்த்தம். சில பேருக்கு கெட்ட கனவுகள்லாம் நிறைய வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, பாம்பு என்னை துரத்துது, முதல்ல என்னை முழுங்குது. அதுக்கெல்லாம் ஒரே காரணம் என்ன தெரியுமா? கெட்ட எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ள இருக்குது, அதனுடைய பிரதிபலிப்பு. நான் ஒன்று சொல்லவா, இது வரைக்கும் அப்படிப்பட்ட கெட்ட எண்ணங்கள் என்னுடைய மனசுல வந்ததே இல்லை. ஒரு ஆபத்தை நோக்கி நான் ஓடவும் இல்லை, யாரும் என்னை துரத்தவும் இல்லை. அதையும் மீறி கனவுகள் வருது அப்படின்னா ஏதோ நிறைய பேர் கூட நான் இருக்கிற மாதிரி, பேசுகிற மாதிரி, ஏதோ சம்டைம்ஸ் ஆர்குமெண்ட்ல இருக்கும், சம்டைம்ஸ் வந்து ஒரு சந்தோஷமான மனநிலையில இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் எனக்கு வந்து சேர்ந்தது. இது வரைக்கும் இந்த பாம்பு துரத்துறது, முதல்ல முழுங்குறது அப்படிலாம் வரல. ஏன்னா கெட்ட எண்ணங்களை நாம் சேர்க்கல. ஏன்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் அது மாதிரி. ஸோ நான் ஒரு மணி நேரம் சாயப்பாவுக்கு செலவு பண்ணுறேன், அடுத்த ரெண்டு மணி நேரம் ஆடியோ பதிவின் மூலமாக உங்ககிட்ட செலவு பண்ணுறேன். அடுத்தது எப்பெல்லாம் நான் வாட்ஸ்அப் வரணும் அப்போல்லாம் உங்களுக்கு நான் பதில்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். ஸோ எல்லாமே கெட்ட எண்ணங்களை என் மனசில் தங்க வைக்கல. அதான் நான் சொல்லுவேன், நல்லதை மட்டும் எண்ணுங்கள், நல்லதை மட்டும் சுவாசியுங்கள். இந்த ரெண்டுத்தையும் செஞ்சா போதும், நல்லதை மட்டும்தான் நாம செயல் வடிவத்தில் கொடுப்போம். ஸோ நாம் எதை பேஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையை உருவாக்குறோமோ அதுதான். ஒரு பேப்பர் இருக்குது, ஒரு ஒயிட் பேப்பர் இருக்குது, ஒரு பேனா இருக்குது. இப்போ நம்ம என்ன எழுதுறோமோ அதுதான். நம்மளுடைய எழுத்து நல்லா இருந்தா பேப்பர் நல்லா இருக்கு. நம்ம எழுத்து நல்லா இல்லைன்னா அது பேப்பருக்கு அசிங்கமாக போகுது. ஸோ பேப்பர்ன்றது ஒன்று தான், எதை எழுதுறியோ அதுதான் உனக்கு கொடுக்கும். அப்போ நல்ல வார்த்தைகளை எழுதும்போது அந்த பேப்பர், கெட்ட வார்த்தைகள் எழுதும்போது அந்த பேப்பரை என்ன பண்ணுறோம், கிழிச்சி சுக்குநூறாக போட்டு எரிக்கிறோம். ஸோ அங்கே இருக்கிற வார்த்தைக்கு தான் மதிப்பு, அந்த பேப்பர் தான் மனசு. நீ என்ன எழுதுறியோ அதை பொறுத்து. அப்போ நம்ம மனசுன்ற பேப்பருக்குள்ள ஆழமான நல்ல விஷயங்களை மட்டுமே எழுதலாமே. அப்படி எழுதும் போது தானே வாழ்க்கையில பல விதமான மாற்றத்தையும் நம்மால ஏற்படுத்தி ஒரு சிறப்பை நோக்கி நாம போக முடியும். பல அற்புதங்கள் இங்க தொடர்ந்து நடக்குதுன்னா நம்ம மனசுல எழுதின வார்த்தைகள் மட்டும்தான். எப்படி அந்த சாய்ராமுக்கு ஆறு மாசத்துல பிரச்சனை உச்சத்துல போச்சு, எதுக்காவது லாஸ் ஆச்சா?
லாஸ் ஆகலை. ஸோ குடும்பத்தோட ரெப்புடேஷன் போச்சு. அந்த ரெப்புடேஷனை மறுபடியும் அதிகரிச்சுக்கலாம், அது விஷயமே கிடையாது. கடைசி வரைக்கும் ஒரு ஸ்ட்ரகிளில் இருந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லாமல் லைஃபே கன்றாவியாக போச்சுன்னா அது நமக்கு அக்செப்டபிளா? இல்லை ஆறு மாதம் நான் பொறுத்துக்கிறேன் அப்படின்னு நினச்சி நம்பிக்கையோட கடக்கிறது அக்செப்டபிளா? அவங்க எதை அக்செப்ட் பண்ணாங்கன்றதை பொறுத்து தான் அவங்க வாழ்க்கை மர்மம் நிறைந்ததா, குழப்பம் நிறைந்ததா, இல்லை அதிசயம் நிறைந்ததா அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியும். ஸோ பலவிதமான பதில்களை ஒவ்வொரு பதிவின் மூலமாக சாயப்பா உங்களுக்கு கொடுக்குறாருன்னும் போது அது உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் மாறணும், நீங்கள் மாற்றியே தீரணுன்றது கடவுளுடைய கணக்காக இருக்குதுன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.